Thiruvarul TV அன்பர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ குருபியோ நமக. நம்ம தீபாவளியினுடைய சிறப்புகளை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாம் அறியாத சில விஷயங்களை நாம் சென்ற பகுதியில் பார்த்தோம். அவற்றையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு நாம் நடத்துகின்ற இந்த தீபாவளி கொண்டாட்டத்தோடு கொஞ்சம் இணைஞ்சிக்கிட்டா வந்து இன்னும் சிறப்பாக ரொம்ப நல்லா நம்முடைய வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். நமக்கு எப்பெல்லாம் இந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கிறதோ, செல்வ வளத்தோடு மகிழ்வாக வாழறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அதை நம்ம வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். அதுக்காக நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்படணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. சரி, இப்போ வந்து தீபாவளியை பொதுவாக எப்படி கொண்டாடுகிறார்கள் அப்படின்னு சொன்னால் அஞ்சு நாள் கொண்டாடுறாங்க. அந்த அஞ்சு நாளில் முதல் நாள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் தன் திரேயஸ் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு. இந்த தன் அப்படின்னு சொன்னால் தனம், ஸ்ரேயஸ். இந்த தனமும் ஸ்ரேயஸும் நமக்கு கிடைக்கின்ற நாள் தீபாவளிக்கான மூன்று நாட்களுக்கு முன்னாடி வருகின்ற, அது முதல் நாள் அப்படிங்கிறது வரும். இந்த முதல் நாள் வந்து இந்த தன் திரேயஸாக கொண்டாடப்படுகிறது. என்ன அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், நாம் இப்போது சில காலமாக இந்த அக்ஷய திருதியை நாம் கொண்டாடிக்கிட்டு வரோம். அக்ஷய திருதியைக்கு பூஜை அதெல்லாம் ஒன்றும் பண்ணுறதில்ல. நகைக்கடைகளில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். இன்றைக்கு ஒரு லட்சத்தை தாண்டி அந்த தங்கம் அப்படிங்கிறது போனாலும் கூட அதை பற்றி கவலைப்படாமல் எங்கே பார்த்தாலும் நகைக்கடைகளில் அவ்வளவு கூட்டம் இருக்குது. ஒரு கிராம் தங்கமாவது நாம் ஒரு பொட்டு தங்கமாவதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கிராம் தங்கமாவது வாங்கினால் நமக்கு வாழ்க்கையில் நிறைய அப்புறம் தங்கம் வாங்கிறதுக்கான ஒரு சான்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது இப்போ ஒரு ஐதீகம் ஆயிடுச்சு. அது அந்த மாதிரி எத்தனை பேருக்கு கிடைச்சது அப்படிங்கிறது தெரியல. உண்மையில் சொல்லப்போனால் இந்த வந்து அக்ஷய திருதியை அப்படிங்கிறது தானம் கொடுப்பதாக இருக்க வேண்டும். நம்ம எதை செய்தாலும் அதற்கு பன்மடங்கு பலன் கிடைப்பது தான் இந்த அக்ஷய திருதியை அப்படிங்கிறது. ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னால் இப்பொழுது தங்கம் வாங்குவது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் உண்மையில் என்ன அப்படின்னு சொன்னால் அக்ஷய திருதியைனா பெருகுவது தான், பலவிதமாக பெருகும். அது தங்கம் மட்டும்தான் இல்லை, எதை வேண்டுமானாலும் நாம் வந்து வாங்கலாம் அல்லது கொடுக்கலாம். அது அந்த மாதிரியான ஒரு விசேஷமான நாள். உண்மையிலேயே தங்கம் போன்ற விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதற்கான நாள் எது அப்படின்னு சொன்னால் இந்த திரையோதசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து அந்த தன் திரேயஸ் அப்படிங்கிற நாள். அன்றைக்கு நம்மால் முடிந்த அளவிற்கு ஒரு நல்ல விலையுயர்ந்த ஒரு பொருளை நாம் வாங்கலாம். விலையுயர்ந்த பொருள், அதாவது நம்ம நம்முடைய அந்த ஒரு சூழ்நிலைக்கு விலையுயர்ந்த பொருள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றும் விலையுயர்ந்ததாக இருக்கும் இல்லையா? அதனால் ஒருவேளை சாப்பாடு கிடைப்பதே கூட பல பேருக்கு வந்து விலை உயர்ந்ததாக இருக்கின்ற இந்த காலகட்டம் இப்போ இந்த போரெல்லாம் நடக்கும்போது பார்த்தா அந்த ஒரு வேளை சாப்பாட்டிற்காக குழந்தைகள் எல்லாம் எப்படி அல்லல் படுகிறார்கள் என்பதையெல்லாம் நம்ம பார்க்கும்பொழுது நமக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. அதனால் விலை உயர்ந்தது சிறந்தது அப்படிங்கிறது அவரவர்களுக்கு உரியது. ஆனால் பொதுவாக என்ன சொல்வார்கள் அப்படின்னு சொன்னால், ஏதாவது நகை வாங்குவது அல்லது வந்து கா காயினாக வாங்குறது, தங்கம் இல்லை வெள்ளி வாங்குறது, வேறு எது வேண்டுமானாலும், அல்லது வீட்டிற்கு தேவையான மிக விலை விலை உயர்ந்த பொருள் அன்றைக்கு வாங்க வேண்டும். அப்படி அந்த மாதிரி வாங்கினால் அது வந்து நமக்கு ஒரு மிகச்சிறப்பினை கொடுக்கும். வருடம் பூரா நமக்கு அந்த வளமையை கொண்டு வரும், அந்த தனத்தை கொண்டு வரும், பணத்தை கொண்டு வரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் இந்த நாளில் பொதுவாக எல்லோரும் நம்முடைய பாரத தேசத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், மிகச்சிறப்பான ஏதாவது ஒரு பொருளை வாங்கி வீட்டில் சேர்ப்பார்கள். எப்படி கொலுவுக்கு வந்து வருஷா வருஷம் புதுவாக ரெண்டு பொம்மைகள் வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக வச்சுக்கிறாங்க. ஏன்னா மொத்த கொலு பொம்மையும் நம்மளால் போய் ஒரே நேரத்தில் வாங்க முடியாது. ரெண்டு ரெண்டாக சேர்த்துக்கிட்டே வந்தால் ஒரு பெரிய கொலு வளர்ந்து கொண்டே போகும். அதே ஐதீகம் தான் இங்கேயும் இருக்குது. நம்மால் முடிந்ததை சிறந்ததை நாம் வாங்கி வீட்டில் வைக்கணும். அந்த வீட்டில் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு புதுசாக கொண்டு வந்து வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த இடம் அழகாக இருக்க வேண்டும் இல்லையா? அதனால தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் வீட்டை சுத்தம் செய்வார்கள். தீபாவளிக்கென்றே கோலாகலமாக கொண்டாடுவதற்காக வீட்டை அழகாக சுத்தம் செய்து அங்கே அங்கெல்லாம் அலங்காரம் பண்ணி ரங்கோலியெல்லாம் போடுவாங்க, கோலம் போடுவாங்க, விளக்குகளை பொருத்துவார்கள். இப்படியெல்லாம் வந்து அந்த வீட்டினை மிக அழகாக அலங்கரிப்பார்கள் முதல்ல. ஏன்னா ஒரு சிறப்பான கொண்டாட்டம் நடக்கணும்னு அந்த அலங்காரம் அப்படின்னு இருக்கும் பொழுது நமக்கே அந்த மாதிரி செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மூடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து விடும். அதனால் அந்த மாதிரி கொண்டாட்டத்திற்கு நம்முடைய வீட்டை சரி செய்து கொண்டு தயாரித்து கொண்டு அதற்கப்புறமாக விலையுயர்ந்த பொருளை கொண்டு வந்து வைத்து வீட்டிலே அனைவரும் மகிழ்ச்சியாக விருந்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி சாப்பிட்றது தான் தன்திரேஸ் அப்படின்னு சொல்கிற அந்த பண்டிகை. இது வந்து முதல் நாள் கொண்டாடப்படும். அடுத்த நாள் தான் வந்து நரக சதுர்த்தி. இந்த நரகாசுரனை அழித்த நாள் நரக சதுர்த்தி. இது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், இதை சோட்டி தீபாவளி அப்படின்னு அவங்க சொல்கிறது வழக்கம். இந்த சோட்டி தீபாவளி அப்படின்னு சொன்னால் சின்ன தீபாவளி, அதாவது அதுக்கு முன்னாடி வருது ஒரு ட்ரையல் பார்க்குற மாதிரி தீபாவளிக்கு முதல் நாள் வருது அப்படிங்கிறது முதல் அந்த நாள் வருகிறது. அந்த அது வந்து நரக சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. நரகாசுரனை அழித்த நாள். ஏற்கனவே நம்ம இந்த கதையை பார்த்து விட்டோம். கிருஷ்ண பகவானும் சத்யபாமாவும் இந்த நரகாசுரனோட போர் செய்வதற்காக கிளம்பி போகிறார்கள். அப்புறம் வந்து அந்த நரகாசுரன் விட்ட அம்பினாலே இவர் மயக்கம் அடைந்தார் போல் அவர் படுத்துன்னு இருப்பார். அதனால் சத் சத்யபாமாவுக்கு கோபம் வந்துட்டு அவள் நரகாசுரனை அழித்து விடுவாள். அதனால் நரகனை அழித்தது. இது வந்து சதுர்தசி அன்றைக்கு இந்த நாள் சொல்லப்படுகிறது. நரகன் அன்னைக்கு தான் அழிஞ்சு போனான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாளை அவர்கள் கொண்டாடும் விதமாக நரகனை அழித்ததுனால அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், எல்லோருமாக வீடு முழுக்க விளக்கினை ஏற்றுவார்கள். தீப ஆவளி, இந்த தீபாவளிக்காக வீடு முழுக்க விளை அந்த விளக்குகளை ஏற்றி அவர்கள் ஒளிமயமாக தங்களுடைய வீடுகளை அலங்கரிப்பார்கள். இந்த ஒளி வீசும் தீபாவளியாக இது இருக்கும். எப்பவுமே ஒளி அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடியது. ஒளி அப்படியே ரொம்ப அற்புதமாக வீட்டில் வரிசையாக விளக்கு இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எல்லோரும் அந்த திருவிழாவாக குடும்பமாக எல்லோரும் கொண்டாடுவார்கள். இந்த நேரத்தில் யாராக இருந்தாலும் ஒரு குடும்பத்தில் அவங்க எங்கே இருந்தாலும் சரி, இந்த நாளுக்காகவே வருடம் முழுக்க காத்திருந்து எல்லோரும் வந்து சேருவார்கள். குடும்பம் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து கொண்டாடுகின்ற நாள் இந்த நாள். நீங்கள் நம்ம பொதுவாக இப்போல்லாம் பார்க்கும் பொழுது நிறைய பேர் வந்து வெளியூர்களுக்கு போய் வேலை செய்கிறார்கள். அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், எப்படியோ அடித்து பிடிச்சி தங்களுடைய ஊருக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போல்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த அவ்வளவு விலை உயர்ந்த நிலையில் இப்பொழுது அந்த அனுமதி சீட்டெல்லாம் இருக்குது. அதையெல்லாம் கூட வாங்கி ஒன்றுக்கு மூன்று மடங்காக அந்த அனுமதி சீட்டை வாங்கி அவர்கள் வந்து அப்படி பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க டிக்கெட்டை வாங்கிக்கிட்டு அவரவர்களுடைய ஊருக்கு போகின்ற நிலையும் ஏற்படுகிறது. நிறுத்தவா?